Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அழுத கண்கள் அற்புதத்தை காணும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழுது கண்ணீர் வடித்த காரியத்தில் அழுது போய் இருக்கிற அந்த கண்கள் இனி வரும் காலங்களில் அற்புதத்தை கண்டு மகிழ போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு அந்த காரியம் நிறைவேறாத பட்சத்தில் மனசு வேதனை அடைஞ்சி மனசில் ஒரு கலக்கம் ஏற்பட்டு, இந்த காரியம் என் வாழ்க்கையில் என் வாய்க்குமா வாய்க்காதா, அற்புதம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்து காத்து சோர்வடைஞ்சு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அழுத கண்கள் அற்புதத்தை காண போகிறது. இப்போ பைபிளில் சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். பாருங்க, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஏர் யாரு கேட்கிறாரு? கர்த்தர். நீங்க வடிக்கிற அழுகையின் சத்தத்தை, கண்ணீரை, கண்ணிலிருந்து வடிகிற கண்ணீரை, அழும்போது ஏற்படுகிற அந்த சத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டார். நீங்க நினைக்கலாம், நம்ம எதிர்பார்த்து கண்ணீரோட எத்தனை நாட்களோ நம்ம அழுதுருக்கோம், நம்ம அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறாரா, இன்னும் அதுக்குள்ள பதில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க நெடுங்கா நாட்களாக மனசுல ஒரு ஏக்கத்தோட நீங்க அது ஒரு சந்தேகமாகவே இருந்துட்டு இருந்திருக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க அழுகையின் சத்தத்தை கேட்டிருக்கிறாரு. ஏன்னா அவர் கண்ணீரை காண்கிற தேவன். ஆமீன், ஹல்லேலூயா. கண்ணீரை காண்பது மட்டும் அல்லாம அந்த கண்ணீரை துடைக்கிற தேவனா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில எந்த காரியத்திற்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ, எந்த காரியத்துக்காக நீங்க அழுது புலம்பிட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்தை அந்த கண்ணீர் நிறைவேற்றி ஆசீர்வதித்து உங்க கண்ணீரை துடைக்கிற தேவனா இருக்கிறாரு. அதனால கலங்காதீங்க. இப்போ பைபிளில் அன்னாள் அன்னாள் கற்பத்தின் கனி இல்லைங்கிறதுக்காக பல நபர்கள் மூலம் ஒரு குறை சொல்லுக்கு ஆளாகிறாங்க. வெளியில பல உறவினர்கள் எப்படியெல்லாம் அந்த அன்னாளை பேசியிருப்பாங்க, இவளுக்கு குழந்தை பாக்கியங்கிறதே கிடைக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் பல வார்த்தைகள் மனதுல காயத்தை உண்டாக்குகிற வார்த்தைகளை அன்னாள் கேட்டிருப்பாங்க. அந்த அன்னாள் ஆண்டவரை விசுவாசிச்சாங்க. ஆண்டவர் மீது அளவு கடந்த அன்பு வச்சதுனால, நம்பிக்கை வச்சதுனால ஆண்டவர் சமூகத்துல வந்து அன்னாள் குழந்தை கற்பத்தின் கனிக்காக கண்ணீர் சிந்தி தன்னுடைய மனதில் இருக்கிற அந்த பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கிறாங்க. மனம் கசந்து அழுறாங்க. ஆண்டவர் அவங்க அழுகையின் சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு அழகான ஒரு கற்பத்தின் கனியை கொடுக்கிறாரு. இப்போ வாழ்க்கைங்கிறது ஒரு கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கை தான், கவலை நிறைஞ்ச வாழ்க்கை தான். எல்லோர் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருக்க தான் செய்யுது. இப்போ பைபிளில் மோசையை பார்த்தா அவருக்கும் கஷ்டம் இருந்தது, யாக்கோபை பார்த்தா அவருக்கும் கஷ்டமா இருந்தது. எல்லாருக்க வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. இப்போ யோசேப்பை எடுத்து பார்க்கும்போது யோசேப்பு தன்னுடைய பெரிய சகோதரனால ஆசீர்வதிக்க விட சகோதரனை விட ஆசீர்வதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மூலம் தரிசனத்தை காண்றாரு சின்ன வயசுலேயே இந்த யோசேப்பு. ஆனா நாட்கள் செல்லும் போது பாருங்க, அந்த சூழ்நிலை அதுக்கு ஏதுவா எதுவுமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் யோசேப்பை ஆசீர்வதிப்பேன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனா சூழ்நிலை எப்படி இருந்து தன்னுடைய சகோதரனால என்ன பண்றாங்க, சகோதரன் எல்லாம் சேர்ந்து ஒரு கிணத்துக்குள்ள ஒரு குழிக்குள்ள இந்த யோசேப்பை கொல்லதுக்கு திட்டமிட்டு தள்ளி போடுறாங்க. ஆனாலும் யோசேப்பு அப்ப என்ன யோசித்திருப்பாங்க, நம்ம ஆண்டவர் இப்படியெல்லாம் நம்மளுக்கு தரிசனம் தந்தாரே, தரிசனத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அந்த யோசேப்புக்கு இருந்து, ஆனா நம்ம கண்ட தரிசனத்துக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகளுக்கும் கொஞ்சம் வர பொருத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த யோசேப்பு நினைச்சிருக்கலாம். இனி நம்முடைய வாழ்க்கை இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி வர அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த யோசேப்பை என்ன பண்றாங்கன்னா எகிப்தியருக்கு விற்று போடுறாங்க. எகிப்தியருக்கு விற்று போட்ட பிறகும் இந்த யோசேப்பு தரிசனம் காணிண்டு அதுக்குள்ள அர்த்தத்தை சொல்லக்கூடிய யோசேப்பு ஒரு என்ன பண்ண விற்று போட்டது மட்டும் அல்லாம அவர் செய்யாத ஒரு தவறுக்கு செய்தார்னு சொல்லி ஒரு பழி சொல்லுக்கு ஆளாகி சிறையில அடைக்கப்படுறாரு. அப்போ அவருடைய சூழ்நிலை எப்படியெல்லாம் மாறி இருக்கு பாருங்க. ஆண்டவர் சொன்னது, உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய சகோதரன் எல்லாரும் உன்னை வந்து பணிந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி தரிசனத்தை கண்ட அந்த யோசேப்போட வாழ்க்கை சிறைச்சாலை வரை போச்சு. ஆனா ஆண்டவர் சொன்ன அந்த தரிசனம் யோசேப்பு வாழ்க்கையில நிறைவேறிச்சு. லாஸ்ட்ல என்ன பண்ணாரு? யோசேப்பு ஆசீர்வதிக்கப்படுறாரு. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் எத்தனையோ தரிசனங்களை ஆண்டவர் தந்திருக்கலாம், எத்தனையோ வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கலாம். நான் இதை இதெல்லாம் பண்ணுவேன், உன் வாழ்க்கை இப்படி எப்படியெல்லாம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள், எத்தனையோ தரிசனங்கள், எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ ஊழியக்காரங்கள் மூலமாகவோ தீர்க்க தரிசனங்கள்லாம் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை இப்போ பார்க்கும்போது அங்கே சொன்னால் அந்த வாக்குத்தத்தங்களுக்கும் தரிசனங்களுக்கும் தீர்க்க தரிசனங்களுக்கும் பொருத்தமே இல்லாத அளவு நீங்கள் காயப்பட்டு போய் வேதனை அடைஞ்சி கஷ்டத்தின் மத்தியில் கண்ணீரோட இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கலாம். கலங்கி போய் இருக்கிற அந்த நேரத்தில் வர ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். விசுவாசிங்க. சிலவங்களுக்கெல்லாம் படிக்கும்போதே உனக்கு நல்ல ஒரு ஜாப்பை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இப்போ படித்து எல்லாம் முடிச்சாச்சு, வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறலையே. எத்தனையோ வருடங்களுக்கு முன்ன நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு நான் நல்ல ஒரு ஜாப்பை தருவேன், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நிறைவேறலையே. நான் படித்து முடித்து வேலை இல்லாமல் வீட்டில் சும்மா தானே இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனையோ கம்பெனியாக ஏறி இறங்கியாச்சு, ஆனால் எங்கேயுமே எனக்கு வேலை கிடைச்ச பாடு இல்லையே. எனக்கு ஒரு நல்ல வேலை ஆண்டவர் தருவேன்னு சொன்னாங்களே, ஆனால் வா நாட்கள் செல்ல செல்ல எதுவுமே நடக்கலைன்னோடனா எனக்கு வேலை கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே இருக்கே. என்னுடைய வேலை எனக்கு இந்த கம்பெனியில் கிடைக்குமா? நான் எதிர்பார்த்த வேலைகள் எனக்கு கிடைக்குமா? ஆண்டவர் வாக்குத்தத்தமாக தந்த வேலைகள் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் வேலையே இல்லாத நிலைமையில் நீங்கள் இருந்துட்டு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் வேலை கிடைக்குமா கிடைக்காது என்ற ஒரு சந்தேகத்தில் நீங்கள் இருந்துட்டு இருந்தாலும் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் அழுதுட்டு இருக்கிற அந்த கண்ணீர் கண்ணீர் சிந்தின அந்த கண்கள் அற்புதத்தை காணுகிற காலங்கள் வரும்.
இங்கே அழுத நாட்கள் போதும். அதே போல் திருமண தடை, திருமணம் வெகு நாட்களாகிய திருமணம் நடக்கலை, எங்கெங்கெல்லாமோ சென்று நான் ப்ரேயர் பண்ணிட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் திருமண காரியங்கள் நடக்கும், ஏற்ற துணையை உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. வாக்குத்தத்தம் தந்தவர் வாக்கு மாறாதவர், விசுவாசிக்கிறேன். பட் ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இந்திய சூழ்நிலை நம்ம எடுத்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிரும், நாளைக்கு மேரேஜ் முடிஞ்சிரும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காத்திருந்து காத்து இருந்து அங்கே ஏமாற்றப்பட்டது தான் உண்மை. ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அது அதுக்குள்ள காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அவர் வாக்கு தந்தவர், கண்டிப்பாக அந்த வாக்கு மாறாதவராக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் வந்து மாற அவர் கிருபை பாராட்டுவார். தொழில் காரியமாக இருக்கலாம், இல்லைன்னா கடன் நிமித்தமாக பிரச்சனையோட கண்ணீரோட இந்த வீடியோ நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். யார் யாருக்கெல்லாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்தாரோ, யார் யாருக்கெல்லாம் ஆண்டவர் சொன்னாரோ அந்த சொன்ன காரியங்களை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், தடைப்பட்டு இருக்கு இந்த காரியம், என் வாழ்க்கையில் இது நடக்குமா, எத்தனை நாட்கள் நான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறது, எத்தனை வருடங்கள் நான் கண்ணீர் வடிக்கிறது, இதில் இருந்தெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விடிவு காலம் வராதா, வாழ்க்கை ஃபுல்லாக நான் காத்துட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ள ஆழ் மனதுக்குள்ள சிந்திக்கிற அந்த சிந்தனைகளை வர ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம நினைக்கலாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த சிந்தனைகளை யாருமே அறிய முடியாது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் உள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவன். என் பிள்ளை எப்படி என்னைய யோசிக்குது, என் பிள்ளை என் மேலே எவ்வளோ விசுவாசம் வச்சிருக்கு, நான் அவங்க விரும்பின காரியத்தை நான் செய்ய பிந்திச்சுன்னா என் பிள்ளை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அவர் சோதித்து அறிகிற தேவனாக இருக்கிறாரு. நீ விசுவாசத்தால் அதன்படி நடக்கும். ஆண்டவர் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வந்து செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கணும். இப்போ யோசேப்பை பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலே தரிசனத்தை கொடுத்தாரு. ஆனால் வளர்ந்து பெரியவனை ஆகும்போது பல பிரச்சனைகள் அவளை நெருக்கிட்டு வந்தது. விற்று போடப்பட்டான். தன்னுடைய சொந்த சகோதரங்களால் விற்று போடப்படுறான். அப்போ அந்த மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அந்த குழிக்குள்ளே தள்ளப்படுறான். அந்த இருட்டு நிறைஞ்ச அந்த குழிக்குள்ளே அந்த யோசேப்பை தள்ளுறாங்க. அப்போ அந்த மனசு எவ்வளோ கலங்கி போயிருக்கும்.
ஆனாலும் அந்த யோசேப்பு விசுவாசிச்ச ஆண்டவர் சொன்னார், என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தாலும் அது நல்லதுக்கு தான், ஆண்டவர் கண்டிப்பாக சொன்னதை நிறைவேற்றுவார்னு சொல்லி உள்ளுக்குள்ளே அந்த யோசேப்பு தன்னுடைய விசுவாசத்தை விடாமல் வச்சுட்டு இருந்திருப்பான். அதனால தான் ஆண்டவர் வந்து விசுவாசம், அதாவது நம்ம விசுவாசத்தை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். கண்டிப்பாக ஆண்டவர் வந்து அந்த அற்புதத்தின் தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணினார்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். மனிதர்களை நம்பி நம்ம கண்ணீர் வடிக்கிறோம். பல பல நம்பிக்கையான வார்த்தைகளை தருவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அங்கே கொஞ்சம் கஷ்டம்தான். வார்த்தைகளை சொல்லி நம்பிக்கை ஊட்டுவது ஈஸு. நான் இதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், உன்னை கைவிட மாட்டேன், உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாஸ்ட்டு வரை நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விட்டுட்டு ஓடிடுவாங்க. இதுதான் மனித அன்பு, இதுதான் மனித உறவு. ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து நமக்கு பல பிரச்சனைகள் வந்தது மாதிரி இருந்தாலும் அந்த பிரச்சனையை கடந்து செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவது மட்டுமல்லாமல் நம்ம கண்ணீர் வடிக்கிற அந்த எதுக்காக கண்ணீர் வடிக்கிறோம், எதுக்காக அவங்க கவலைப்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நம்முடைய எண்ணங்களை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதனால நம்மளுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி தெரியணும்னு கிடையாது, அவருக்கு எல்லாமே தெரியும். அந்த அற்புதத்தின் தேவன் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்யணும்னா அவர் சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம எதிர்பார்த்து தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம விரும்பின காரியங்கள் தான் நடக்கணும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. ஆண்டவர் விரும்புகிற காரியம், ஆண்டவர் எதை கொண்டு என்னை பண்ணணும், என்னை வாழ்க்கையை எதனால நிரப்பணும், என்ன நோக்கம் வச்சிருக்கிறாரு, என்னை கொண்டு என்ன சித்தம் வச்சிருக்கிறாரு, அதை முதல்ல அறிஞ்சுக்குங்க. அறிஞ்சிட்டு அந்த சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது, அவருடைய கையில் உங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது, உங்கள் சித்தத்தின்படி என்னுடைய வாழ்க்கை அப்பா உங்கள் கையில் நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள் இருதயத்தில் உள் உணர்வுகளோட உண்மையாக நீங்கள் விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்தில் உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது அவர் தந்த வாக்கு தத்தங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அழுத கண்கள், கண்ணீர் வடித்த கண்கள், கவலையில் இருந்து புலம்பி தீர்த்த கண்கள், என் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் நடக்காதா அப்படின்னு சொல்லி சோர்வடைஞ்சிருந்த அந்த ஏக்கங்கள், அழுத கண்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் ஒரு பெரிய அற்புதத்தை காண போகுது. ஏன்னா வாக்கு தந்தவர் வாக்கு மாறாதவர், அற்புதத்தின் தேவன் அற்புதம் செய்ய பிரியப்படுகிறவர்.
நம்ம அவருடைய பிள்ளை பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தகப்பனும் யோசிப்பாங்க. அதே போல தான் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை ஒரு பெரிய ஒளியான வாழ்க்கையாக ஆண்டவர் மாற்றுவார். அவர் கூடவே இருந்து வழி நடத்தி செல்லுவார். நம்ம நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம கூடவே இருந்து அவர் வழி நடத்தி செல்லுவார். எந்த வாக்குத்தத்தம் தந்தாரோ அந்த வாக்குத்தத்தம் எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் அது நிறைவேறும். அழுது அழுது கண்களை கண்ணீர் வடித்து போய் இருக்கீங்கல்ல, அந்த கண்ணீர் வடித்த கண்கள் ஒரு பெரிய அற்புதத்தை இன்றைய நாளில் காணப்போகுது. ஆண்டவர் அதுக்கு உதவி பண்ணுவார். எந்த காரியத்துக்காக கண்ணீர் வடிச்சிங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றி உங்கள் கண்ணீரில் கண்களில் வழிகிற கண்ணீரை தொடச்சி அதை ஒரு அதிசயம் காண செய்ய போகிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத ஒரு நல்ல ஒரு தருணத்தை, ஒரு நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துயரங்கள், கண்ணீர் அனைத்தும் அப்பா இன்றைய நாளில் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்கப்பா. அந்த கண்ணீரை அப்பா நீங்கள் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. கண்ணீர் வடித்த கண்கள் அற்புதத்தை காணும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அங்கே கண்ணீர் வடித்து வடித்து இருந்த கண்கள் ஏக்கத்தோடு ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இருக்கிற அந்த எண்ணங்களை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற மக்களுக்கு, கண்ணீர் வடித்த மக்களுக்கு அப்பா நீங்கள் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. கண்ணீர் வடித்த மக்கள் அற்புதத்தை காண அப்பா நீங்கள் அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்கள் போய் அப்பா அவங்க அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்து கிருபை பாராட்டுவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழுத கண்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் அற்புதத்தை காணப்போகுது. கலங்காதுங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.